ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய கெட்ட நேரம் நம்ம கடனை வாங்கிடுறோம். அந்த கடனை அடைக்கிறதுக்குள்ளே நமக்கு வரக்கூடிய டென்ஷன், ப்ரெஷர் பாதி வியாதியை நம்ம உடம்புல உண்டு பண்ணிடும். அவ்வளோ கஷ்டமே வேணாம், ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம வாங்கின கடனை திருப்பி அடைக்கலாம். அதற்கு ஒரு வழியை விநாயகர் நமக்கு காட்டி கொடுத்துருக்காரு. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. நாளைய தினத்தில் இந்த ஒரு பொருளை உங்கள் தலையை சுற்றி போட்டால் போதுங்க, எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் வெகு விரைவிலேயே அடையும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் 16/5/2025 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து சங்கடஹர சதுர்த்தி வருது. இந்த நாளில் பிள்ளையாரை கும்பிட்டோம் அப்படின்னா நம்முடைய கடன் சுமை குறையும். பணம் சம்மந்தப்பட்ட சங்கடத்தை போக்க விநாயகரை ஒரு வழியை காட்டி கொடுக்கிறாரு. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை யமகண்ட நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். யமகண்ட நேரம் பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்து உங்கள் தலையை 9 முறை சுற்றி அந்த கொள்ளை காக்கா குருவிகளுக்கு இரையாக போட்டுடணும். இந்த பரிகாரத்தை விநாயகர் கோவிலில் நின்று செய்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் கோவில் திறந்து இருந்தால் இந்த பரிகாரத்தை நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தால் அதுவும் ரொம்ப ரொம்ப பவர் தான். அவங்களுக்கு முன்னாடி நின்று கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். மரத்தடியிலேயே இந்த கொள்ளையும் தூவி விட்டுருங்க. உங்களுடைய பெரிய பெரிய கடன் கூட சுலபமாக அடையும். அதே மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னாக்கா சங்கடஹர சதுர்த்தி நாளில் 1 கிலோ கொள்ளு வாங்கி விநாயகர் கோவிலில் இருக்கும் அர்ச்சகருக்கு தானமாக கொடுக்கலாம். கடன் சுமையிலிருந்து வெளிவர இந்த பரிகாரமும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மதிய யமகண்ட நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை நாளை மாலை கோவிலில் நடக்கும் சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்துக்கோங்க. பிள்ளையாருக்கு கட்டாயம் சத தேங்காய் ஒன்று உடைங்க. இதை நாளைய தினம் நீங்கள் யமகண்ட நேரத்தில் செய்யலாம். திருப்பியும் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 கொள்ளு எடுத்துக்கணும், உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு. இது வந்து எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். கடனுக்காக கொடுக்க வேண்டிய பணம், அதாவது நீங்கள் கடன் கொடுக்கறதுக்காக பணம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதையும் கையில் வச்சுக்கிட்டு இனி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாது, வருமானம் பெருகணும், அதற்கு விநாயகர் நீ தான் துணையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த பணத்தை கடன்காரர்களுக்கு கொடுக்குறீங்களா, அப்போ நீங்கள் அதை கொடுத்துட்டு இந்த 7 கொள்ளையும் நீங்கள் மண்ணை தோண்டி அப்படியே புதைச்சி விட்ருங்க. இந்த கொள்ளு பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். எப்போ கடன்காரங்களுக்கு நீங்கள் திருப்பி பணத்தை கொடுக்க போகிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் இதை செய்யுங்க. அதே மாதிரி வட்டி கட்ட போகிறீங்களா, அப்போ கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் போகும்பொழுது அந்த 7 கொள்ளு பருப்போட அந்த பணத்தை வச்சு வேண்டிட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு கொள்ளு பருப்பை மண்ணில் வந்து அப்படியே புதைச்சி வச்சுருங்க. இந்த கொள்ளு பரிகாரம் கோடி கடனையும் அடைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதே மாதிரி நீங்கள் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இந்த பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறலாம். பணம் பெருகுவதற்கு நாளைய தினம் செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரம் கூட இருக்குது. அதில் விருப்பம் இருந்தால் அதையும் நீங்கள் செய்து பாருங்கள். நாளை மாலை வீட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் அருகம்புல் வாங்கி கொடுத்து ஒரு சித தேங்காய் உடைச்சிட்டு ஒரு 3 முறை வலம் வாங்க. தீபம் ஏற்றிட்டு ஒரு 3 முறை வலம் வந்து உங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்துடுவீங்க. இரவு 8 to 9 சுக்கிர ஓரை. இந்த நேரத்தில் சங்கடஹர சதுர்த்தி திதி ரெண்டுமே சேர்ந்து இருக்குது. பூஜை அறையில் விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனசில் நினச்சி விளக்கேற்றி வைங்க. ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வச்சா கூட போதுமானது. சுக்கிர பகவானை நினச்சி ஒரே ஒரு நெல்லிக்காயை ஒரு கிணத்துல போட்டு மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் என்ன, அதை கடவுள்கிட்ட முறையிட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், அந்த குறிப்பிட்ட அந்த சங்கடம் வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு விநாயகரையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனமுருகி வேண்டிக்கோங்க. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிர ஓரை. அந்த நேரத்தில் கரெக்டாக நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல தான் வெள்ளிக்கிழமை வந்து தீபதூபம்லாம் காட்டுவீங்க இல்லையா, அதெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அந்த நெல்லிக்காயை அந்த சுக்கிர ஓரையிலே வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்ருங்க. இந்த பரிகாரத்தை சரியாக 8 to 9 சுக்கிர ஓரையில் செஞ்சுருக்கணும். சுக்கிர ஓரையில் அந்த நெல்லிக்காயை சாப்பிடணும். இந்த வழிபாட்டையும் நாளைய தினம் செய்து பாருங்கள். உங்கள் பண கஷ்டம் எல்லாம் ஒன்று ஒன்றா பட்டு போயிடும். பணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை தேடி வர தொடங்கும். சீக்கிரத்தில் நீங்கள் பல கோடிக்கு அதிபதி ஆகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். எல்லாவற்றையுமே அந்த விநாயகர் பார்த்துப்பாங்க அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்கள் கடின உழைப்போட இது போன்ற வழிபாடுகளையும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் தரும். நன்றி.